வணக்கம் நண்பர்களே, நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் ஆர்ஐஓ கிடையாது. நம்ம இங்க பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்மள ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நம்ம ஆனுவலைஸ்டு அனாலிசிஸ் பார்த்துட்டு வரோம். அந்த வரிசையில இப்போ நம்ம பார்க்கக்கூடியது பான்கோ ப்ராடக்ட்ஸ். இப்போ இவங்களுடைய அனாலிசிஸ் பார்க்கறதுக்கு முன்னாடி இவங்களுடைய ப்ராடக்ட்டை பற்றின ஒரு ஓவர்வியூ பார்த்துக்கலாம். இவங்கள்ட்ட ரெண்டு ப்ராடக்ட் இருக்குது. Engine cooling system, engine sealing system, ரெண்டு ப்ராடக்ட் வச்சிருக்காங்க. இப்போ இதோடைய ரெவென்யூ மிக்ஸ் நம்ம பார்க்கும்போது அலுமினியம் ரேடியேட்டர் வந்து 86% ஆகும், காப்பர் பிராஸ் ரேடியேட்டர்ஸ் வந்து 14% ஆகும் இவங்களுடைய ரெவென்யூ மிக்ஸில் கான்ட்ரிபியூட் பண்ணுது. ஆட்டோமொபைல் காம்பனண்ட் தான். லொகேஷன் வைஸ் பார்க்கும்போது ரெஸ்ட் ஆஃப் the world 67.6% ஆகும், இந்தியாவில் 32.4% ஆகவும் இருக்கிறாங்க. ஸோ இப்போ மேஜராக வந்து இவங்க எக்ஸ்போர்ட் ஆர்டர் தான் நிறைய இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். இந்த கன்சென்சஸ் ரெக்கமெண்டேஷன்ஸ் டிஜோரியாவில் என்ன சொல்கிறாங்கன்னா 13 பேர் பாசிட்டிவாகவும், 3 பேர் நெகட்டிவாகவும், ஒருத்தர் நியூட்ரலாகவும் இருக்கிறாங்க. ஸோ இப்போ இந்த சைட்டில் இங்கே வந்து அனாலிசிஸ்ட் வந்து பாசிட்டிவாக அவங்க கொடுக்குறாங்க. பட் நமக்கு நம்மளுடைய அனாலிசிஸில் என்ன வருதுங்கிறத பார்ப்போம். ட்ரெண்ட் லைனை பொறுத்த வரைக்கும் ஸ்ட்ராங் பெர்ஃபார்மர் அண்ட் ரேடாருங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. High financial strength, affordability in valuation, டெக்னிக்கலாக மூமெண்டம் நியூட்ரல்னு சொல்கிறாங்க. நம்மளை பொறுத்த வரைக்கும் இது கரெக்டிவ் ட்ரெண்ட். அனாலிசிஸ்ட் யாரும் எந்த சஜஷன்ஸும் கொடுக்கல. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் 319 ரூபா 50 பைசாக்கு ட்ரேட் க்ளோஸ் ஆயிருக்கு. பிஇ ஜோனை பொறுத்த வரைக்கும் ட்ரெண்ட் லைனை பொறுத்த வரைக்கும் செல் சோன் காட்டிக்கிட்டு இருக்கு. சப்சிக்வெண்ட்டாக இவங்க நல்ல பெர்ஃபார்மன்சஸ் இன்னும் கொஞ்சம் கொடுத்தாங்க அப்படின்னு சொன்னாக்க இது வந்து பாசிட்டிவாக டேர்ன் ஆகிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. ஃபண்டமெண்டலாக high interest coverage ratio maintain பண்ணுறாங்க, high rate of current ratio maintain பண்ணுறாங்க, ஹை ரேட் ஆஃப் ரிட்டர்னும் மெயின்டைன் பண்ணுறாங்க. டெப்ட் டு ஈக்விட்டி வித் இந்த தியரிட்டிக்கல் லிமிட்ல இருக்கு. பிஇ அண்ட் பிபியை பொறுத்த வரைக்கும் சப்சிக்வெண்ட்டாக க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு. அதே சமயத்தில் பிஇ எல்லாம் மேலே போயிட்டு கீழே அட்ஜஸ்ட் ஆகுது. சப்சிக்வெண்ட் இயர்ஸில் வந்து இவங்களுடைய புக் வேல்யூ இன்க்ரீஸ் ஆச்சு அப்படின்னு சொன்னாக்க இதுவும் வந்து பாசிட்டிவாக அட்ஜஸ்ட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். அதே மாதிரி பிஇயோட க்ரோத் டிடிஎம் 0.7 பாசிட்டிவாக இருக்கு. ஆனால் லெஸ் தென் 1ங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள வச்சுக்கிறோம். பீட்டா ஸ்கோர் 1.53, அதனால ஹை வாலட்டாலிட்டி. இவங்களுடைய ஃபேர் ப்ரைஸ் நமக்கு நான் கொடுத்துருக்கக்கூடிய ஃபார்முலா பிரகாரம் 308ன்னு இங்கே வருது. எக்ஸல் ஷீட்டில் வேறையா இருக்கும், இங்கே வேறையா இருக்கும். இப்போ இவங்களுடைய 2024ஓட ஆனுவல் பெர்ஃபார்மன்சஸ் நம்ம பார்ப்போம். ஆனுவல் ரிப்போர்ட் பிரகாரம் 2024ஓட ஆனுவல் ரிப்போர்ட் பிரகாரம் டோட்டல் அசெட் 7.6% பேலன்ஸ் ஷீட்டில் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி பேலன்ஸ் ஷீட்டில் டோட்டல் ஷேர் ஹோல்டர்ஸ் ஃபண்டு 5% increase ஆயிருக்கு. பிஎன்எல் பார்க்கும்போது 15% நெட் ப்ராஃபிட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி ரெவென்யூ 19.5%, 19.5% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இப்போ டிடிஎம்மோட ரெவென்யூ பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் ஒரு 200 ரூபா கூட தான் காட்டிட்டு இருக்கு. அதனால ஃபர்தராக ஸ்கோப் இருந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. இவங்களுடைய ப்ராஃபிட்டபிலிட்டி, ப்ராஃபிட் மார்ஜின் நம்ம பார்க்கும்போது ஒரு மாடரேட்லி ஹை அப்படிங்கிற லெவலில் இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் இவங்களுடைய இபிஎஸ் பார்க்கும்போது 19 ரூபா இருக்கு. இது போன தடவையை காட்டிலும் 2 ரூபா 50 பைசா கூட.
கிட்டத்தட்ட ஒரு 6 குவார்டரா பார்க்கும்போது, 5 குவார்டரா பார்க்கும்போது இபிஎஸ் உடைய லெவல் இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட்லேயே இருக்கு. இப்போ சேலஞ்சு 19க்கு மேலே எடுத்துட்டாங்க அப்படின்னு சொன்னா இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட் வந்து அப்படியே மெயின்டைன் ஆகும். இப்போ கரண்ட் இயர் பெர்ஃபார்மன்சஸ் பார்க்கணும்னா குவார்டர்லி ரிசல்ட் பார்க்கணும். குவார்டர்லி ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் தேர்ட் குவார்டருடைய ரிசல்ட் வந்திருக்கு. அதனால இயர் ஆன் இயர் கம்பேரிசன்ங்கிறது டிசம்பர் 2024ஐயும் டிசம்பர் 2023ஐயும் கம்பேர் பண்ணும்போது நெட் ப்ராஃபிட்டு 54% இறங்கியிருக்கு. அதே மாதிரி ரெவென்யூ 10.6% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. Q to Q நம்ம பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஒரு 250 260 கோடி ரூபாய்க்கு ரெவென்யூ குறைஞ்சிருக்கு. அதே மாதிரி நெட் ப்ராஃபிட்டும் பார்த்தோம்னா கிட்டத்தட்ட 108 கோடி ரூபாய்க்கு நெட் ப்ராஃபிட்டும் குறைஞ்சு போச்சு. அதனால இபிஎஸ் உடைய லெவல் 7 ரூபா 50 பைசா குறைஞ்சு 2 ரூபா 20 பைசான் இருக்கு. இப்போ இபிஎஸ் உடைய டிடிஎம்மோட ட்ரெண்ட் நம்ம பார்க்கும்போது இபிஎஸ் உடைய டிடிஎம் 21 ரூபா 40 பைசான் இருக்கு. இது போன குவார்டர் காட்டிலும் கம்மி தான். இப்போ இது வந்து ஒரு ட்ரெண்டுக்குள்ள போகுதா அப்படின்னு சொன்னாக்க திடீர்னு போன குவார்டர் மாத்திரம் அப்படியே இன்க்ரீஸ் ஆகிட்டு திருப்பி கீழே சப்சைஸ் ஆயிருக்கிறான். அதனால இது ஒரு டிக்ரீஸ் ஆகக்கூடிய ட்ரெண்டுன்னு நம்ம எடுக்கலாம். ஆனால் இதை இப்படியே கன்ஃபார்ம் பண்ண வேண்டாம். சப்சிக்வெண்ட் குவார்டர்ல என்ன மாதிரியான இது வந்து டைரக்ஷன்ஸ் இருக்கோ அதுக்கு ஏற்ற மாதிரி நம்ம பார்த்துக்கலாம். இப்படிப்பட்ட இந்த சூழல்ல எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்ல எந்த சேஞ்சஸும் பண்ணல. எஃப்ஐஎஸ் தன்னோட ஹோல்டிங்ல 0.68% இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. இப்போ நம்ம இந்த இபிஎஸ் தகவல்கள் எல்லாத்தையும் தூக்கி நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்ல போட்டோம். நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்ல நம்ம கவனிக்க வேண்டியதுன்னு பார்த்தோம்னா புக் வேல்யூ 89 ரூபா, ஃபேர் ப்ரைஸ் 207 ரூபா. இப்போ கடைக்கு இப்போ இருக்கக்கூடிய கரண்ட் ப்ரைஸ் 323 கிட்டக்க ஓடிட்டு இருக்கு. ஃபேர் ப்ரைஸ் அண்டு கரண்ட் ப்ரைஸோட ரேஷியோ 1.5ன்னு இருக்கு. குமுலேட்டிவ் இபிஎஸ் 16.7, அதோட ஆவரேஜ் 5.6. இபிஎஸோட டிடிஎம் 21.5, அதோட ஆவரேஜ் 5.4. அப்போ நமக்கு வந்து நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கான எஸ்டிமேஷன், இபிஎஸோட எஸ்டிமேஷன் நம்ம இந்த ரெண்டு ஆஸ்பெக்ட்ல பார்க்கும்போது 5.4லேருந்து 5.6ன்னு இருக்கு. இதில் நமக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க எக்ஸிட் ஆக போகிறது 4.8. அதே சமயத்தில் போன குவார்டருடைய ரிசல்ட்டுன்னு பார்க்கும்போது 2.2ன்னு எடுத்திருக்கிறாங்க. அதை காட்டிலும் இது கூட தான் இருக்கு. ஆனால் இந்த இடத்துல நமக்கு வந்து என்ன ஆயிருச்சு அப்படின்னு சொன்னால் போன குவார்டருடைய ரிசல்ட்டோடைய க்ரோத் வந்து பார்த்தோம்னா -77% வந்துருச்சு. அதை நம்ம இங்கேயும் செக் பண்ணிக்குவோம். போன குவார்டருடைய இபிஎஸ் உடைய இது பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் 77 மைனஸ்குள்ள ஓடி போச்சு. அப்படி மைனஸ்குள்ள ஓடி இருக்கு அப்படின்னு சொன்னால் அடுத்த குவார்டருக்கு க்ரோத் ஆகுமா அப்படின்னு சொல்லிட்டு பாசிட்டிவ் ரிசல்ட் வர்ற வரைக்கும் வெயிட் பண்ணுவாங்க. இல்லை ஷியூரா தெரியும் ஓரளவுக்கு அசஸ் பண்ண முடியுது அப்படின்னு சொன்னால் ஏற்றுவாங்க, இல்லைன்னா வெயிட் பண்ணுவாங்க, பாசிட்டிவ் ரிசல்ட் வருதான்னு பார்ப்பாங்க. ஸோ இப்போ இந்த இடத்துல நெகட்டிவ் க்ரோத் ரேட் எடுத்திருக்கிறதுனால அடுத்த குவார்டர் வெயிட் அண்ட் சி அப்ரோச்சில் தான் அவங்க போவாங்கங்கிறது என்னுடைய பார்வையாக இருக்குது.
இப்போ இவங்களுடைய இபிஎஸ் ட்ரெண்டு நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் ஒரு 3 குவார்ட்டருக்கு வந்து பார்த்தோம்னா ஒரு ரூபா கிட்டக்க கூடுது. அந்த ஆவரேஜை மெயின்டைன் பண்ணினாங்கன்னா அதுக்கப்புறம் கீழே கொஞ்சம் இறங்குது. அதனால இந்த மாதிரியான சூழலில் நம்ம கொஞ்சம் வெயிட் அண்ட் சி அப்ரோச் பார்க்கறது ரொம்ப நல்லது தான். இப்போ இவங்களுடைய புல்லிஷ் ட்ரெண்டாக இருந்தாங்கன்னா இப்போ இருக்கக்கூடிய இந்த இபிஎஸ் உடைய சூழலில் ப்ரொஜெக்ஷன்ஸில் இவங்க புல்லிஷ் ட்ரெண்டாக இருந்தாங்கன்னா 296லேருந்து 417ங்கிறது நார்மல் ட்ரேடிங் பிஹேவியரில் இருக்கும். 296 கீழே உடைச்சாங்கன்னா 284, 250, 235ங்கிற ரேஞ்சில் வந்து சப்போர்ட் எடுக்கணும். அப்படி இல்லை அப்படின்னு சொன்னாக்க இவங்க வந்து 163 அப்படிங்கிற ரேஞ்சுக்குள்ள டச் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொன்னால் பெரிஷ் ட்ரெண்ட் ஆயிரும். இப்போ இது ரெண்டுத்துக்கும் நடுவில், பெரிஷ் ட்ரெண்டுக்கும் புல்லிஷ் ட்ரெண்டுக்கும் நடுவில் கிட்டத்தட்ட ஒரு 90 ரூபா கிட்டக்க டிஃப்ரென்ஸ் இருக்கு. அப்படி 90 ரூபா டிஃப்ரென்ஸ் இருக்குன்னா 45ன்னு வச்சோம்னா கிட்டத்தட்ட ஒரு 200ன்னு வைக்கலாம். ஸோ இப்போ அந்த 200 ஒட்டி இவங்க சப்போர்ட் எடுத்துட்டு திருப்பி மேலே புல்லிஷ் ட்ரெண்டுக்குள்ளேயே ஓடி போனாங்கன்னா கரெக்டு. அப்படி இல்லை அது உடச்சி கீழே இறங்க ஆரம்பிச்சாங்கன்னா பெரிஷ் ட்ரெண்டுக்குள்ளே வருவாங்க. அப்படி பெரிஷ் ட்ரெண்டுக்குள்ளே வந்தாங்கன்னா 163லேருந்து 122 அப்படிங்கிற ரேஞ்சுக்கு வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. நமக்கு எக்ஸ்போனென்ஷியலில் நம்ம கிடைச்சிருக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சை வந்து நம்ம வந்து சார்ட்ல மார்க் பண்ணிட்டோம். இப்போ நேரில் அங்கேருந்து பார்ப்போம். நான் S2 வரைக்கும் மார்க் பண்ணியிருக்கிறேன். S2 வந்து 134லேருந்து 149 அப்படிங்கிறதுக்கு S2 134லேருந்து 149, S1 230லேருந்து 250. So இப்போ இந்த 230 250ங்கிற ரேஞ்சை கீழே உடச்சிட்டாங்கன்னா இவன் 134 149 அப்படிங்கிற அந்த பெரிய ட்ரெண்டுக்குள்ளே ஓடியாந்துருவாங்கிறத புரிதலுக்குள்ள வச்சுக்கிறோம். இப்போ இவன் வந்து பிரேக் ப்ரைஸோடைய ஜோனுக்குள்ள இப்போ கரண்ட் ப்ரைஸ் இருக்கு. பிரேக் பாயிண்டோடைய ஜோன் வந்து 290லேருந்து 475. பிரேக் பாயிண்டோடைய பாட்டம் ரேஞ்சு 290லேருந்து 314. பிரேக் பாயிண்டோடைய ரேஞ்சு 360லேருந்து 389. பிரேக் பாயிண்டோடைய டாப் ரேஞ்சு 443லேருந்து 475. இதை உடச்சி இவன் மேலே போறான்னா R1 536லேருந்து 572, R2 754லேருந்து 809. இவன் ஆல்ரெடி R1 வரைக்கும் போயிட்டு இப்போ கரெக்ஷன் எடுக்கிறான். பிரேக் பாயிண்ட் ஜோனை உடைக்காம அப்படியே மேலே திரும்பினா அப்படின்னு சொன்னோம்னா R2க்கான வாய்ப்பு இருக்கலாம். இல்லாட்டி R1ஓடையே கூட திரும்புதான்னு பார்க்கணும். பிரேக் பாயிண்ட் ஜோனை உடைச்சு R1 உடைக்கும் போது R2க்கான வாய்ப்புகள் இருக்கலாம். இல்லை பெர்ஃபார்மன்சஸ் கொஞ்சம் சொதப்புற மாதிரி இருக்குது அப்படின்னு சொன்னால் S1 எவ்வளோ ஆக்சுவல் ரிசல்ட் எடுக்கிறாங்களோ அதை பேஸ் பண்ணி S1ஓ S2ஓ வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கும். தகவல் பயனுள்ளதாக இருக்கும் நம்புறேன். தகவல் பயனுள்ளதாக இருந்ததுன்னு சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.